நண்பர்களே, அமரர் kalkiயின் mohini Theevu முதல் அத்தியாயம் பாகம் ஐந்து. அந்த காட்சியை பார்க்க பார்க்க ஒரு பக்கம் சந்தோஷமாயிருந்தது. இன்னொரு பக்கத்தில் காரணம் தெரியாத மனசோர்வும் உற்சாகம் குறைவும் ஏற்பட்டன. காரணம் தெரியாதா என்று சொன்னேனா? தவறு தவறு. காரணம் தெளிவாகவே இருந்தது. அந்த அதிசய சிற்பங்கள் எல்லாம் மிக மிக பழமையானவை. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த மகா புருஷர்களாலோ கட்டப்பட்டவை. நெடுங்காலமாக பழுது பார்க்கப்படாமல் செப்பனிடப்படாமல் கோட்பாடற்று கிடந்து வரு வருகின்றவையே. நாலாபுறமும் கடலில் தேய்ந்து வரும் உப்பு காற்றினால் சிறிது சிறிதாக தேய்ந்து மழுங்கி போனவை. ஒரு காலத்தில் இந்த தீவில் வாழ்ந்த மக்கள் குதூகலமாய் கோலாகலமாய் கலைக்கண்பு கலைப்பண்பு நிறைந்த வாழ்க்கை நடத்தியிருக்க வேண்டும். இப்போதோ அத்தீவு ஜனசூனியமாக இருக்கிறது. சிற்பங்களும் சிலைகளும் மாளிகைகளும் மண்டபங்களும் பாழடைந்து கிடக்கின்றன. வௌவால்களும் நரிகளும் எலிகளும் பெருச்சாளிகளும் அந்த மண்டபங்களில் ஒருவேளை வாசம் செய்யக்கூடும். அந்த தீவை பார்த்தவுடன் உண்டாகிய குதூகலத்தை குறைத்து மனச்சோர்வை உண்டாக்குவதற்கு இந்த எண்ணம் போதாதா? சற்று நேரம் நின்ற இடத்தில் நின்று பார்த்த பிறகு எங்களில் ஒருவர் தீவின் உட்புறம் சென்று மேற்கூரை ஏறி சிற்ப அதிசயங்களை எல்லாம் அருகில் போய் பார்த்துவிட்டு வர வேண்டும் என என்ற விருப்பத்தை தெரிவித்தார். என் மனதிலும் அத்தகைய ஆசை ஏற்பட்டிருந்தபடியால் அவருடைய யோசனையை நான் அமோ வரவேற்றேன். ஆனால் கப்பல் நாயகர் அதற்கு இணங்கவில்லை. இருட்டாவதற்குள் கப்பலுக்கு போய்விட வேண்டும் என்று வற்புறுத்தினார். ராத்திரியில் இந்த தீவில் தங்குவது உசிதமில்லை. மேலும் நாம் சீக்கிரம் கப்பலுக்கு திரும்பாவிட்டால் கப்பலில் உள்ள பயணிகள் வீணாக பீதி கொள்வார்கள். அதனால் ஏதேனும் விபரீதம் விளைந்தால் யார் யார் பதில் சொல்வார்? கூடாது, வாருங்கள் போகலாம். அவர் கூறியபடியே நடந்து காட்டினார். அவரை பின்பற்றி மற்றவர்களும் போனார்கள். நானும் சிறிது தூரம் அவர்களை தொடர்ந்து போனேன். ஆனால் போவதற்கு என் உள்ளம் இணங்கவில்லை. கால்கள் கூட தயங்கி தயங்கி நடந்தன. ஏதோ ஒரு மாய சக்தி என்னை போக வே வேண்டாமல் தடுத்தது. ஏதோ ஒரு மர்மமான குரல் என் அகக்காதில், அப்பனே, இந்த மாதிரி சந்தர்ப்பம் உன் வாழ்வில் இனி ஒரு முறை கிடைக்குமா? அந்த மூடர்களை பின்தொடர்ந்து நீயும் திரும்பி போகிறாயா என்று சொல்லிற்று. குன்றின் சரிவில் அவர்கள் இறங்கத் தொடங்கிய பிறகு நான் மட்டும் ஒரு பெரிய மரத்தின் பின்னால் மறைந்து நின்று கொண்டேன். அப்படி ஒன்றும் பிரம்மாண்டமான விஷயம் இல்லை. அந்த தீவின் கரையிலிருந்து கொஞ்ச தூரத்திலே தான் கப்பல் நின்றது. அங்கிருந்து சத்தம் போட்டு கூப்பிட்டால் கப்பலில் உள்ளவர்களுக்கு காது கேட்டு கேட்டுவிடும். ராத்திரி எப்படியும் கப்பல் கிளம்பப் போவதில்லை. பொழுது விடிந்த பிறகுதான் இனி பயணம் என்று கப்பல் நாயகர் சொல்லிவிட்டார். பின் எதற்காக அந்த நகரத்தில் ஒரு இரவை கழிக்க வேண்டும்? அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பாகத்தில் பார்ப்போம். நன்றி.